மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை, தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை மற்றும் காலநிலை மாற்றம் நிகழ்வாக உதகை பிரிக்ஸ் ஆங்கிலோ இந்திய மேல்நிலைப் பள்ளியில் ஆரோக்கியமான வாழ்விற்கு பாரம்பரிய உணவு குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்வின் முக்கியத்துவம் குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் சரவணன் சந்தர் குறிப்பிடுகையில், எதிர்காலத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கை என்பது மாணவ சமுதாயத்திற்கு மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு இனிவரும் காலங்களில் ஒரு வாரம் பாரம்பரிய உணவு திருவிழா நடத்த உத்தேசித்திருப்பதாக குறிப்பிட்டார். நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்து பேசிய ஈகோ கிளப் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர் பேசுகையில், கிராமப்புற பள்ளி மாணவர்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சிறுதானியங்கள் தான் முக்கியமான காரணம் என குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ் வரவேற்று பேசுகையில், மத்திய மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சகம் நாடு முழுவதும் மாணவர்களுக்கான இயற்கையோடு இணைந்த தொழில் புரிவதற்கு பயிற்சி பட்டறை நடத்தி வருகின்றது. இந்நிகழ்ச்சியின் மூலம் சிறுதானியங்கள், இயற்கை விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களை இயற்கைக்கு பாதகம் இல்லாத தொழில்களாக நடத்தவும், இந்திய பொருட்களை மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த பயிற்சி அவசியமாக ஒன்றாக முன்னெடுக்கப்படுகிறது என குறிப்பிட்டார். கேரளாவின் மிஸ்டி சிறுதானிய ஊட்டச்சத்து பொருட்கள் தயாரிப்பாளர்கள் மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் தயாரிக்கக்கூடிய வழிமுறைகள் குறித்து எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவ குணம் கொண்ட மூலிகைப் பொருட்கள், சிறுதானியங்கள், அவற்றின் ஊட்டச்சத்து குறிப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. பள்ளி மாணவர்கள் நூற்று இருபத்தைந்து வகையான இந்திய பாரம்பரிய உணவுகள், குறிப்பாக படுக மக்களின் பாரம்பரிய சிறுதானிய உணவுகள், பலகாரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடக மக்களின் பாரம்பரிய உணவுகளையும் தயாரித்து மாணவர்களை மாணவர்களுக்காக காட்சிப்படுத்தியது இந்நிகழ்வின் சிறப்பு அம்சமாக அமைந்தது. இந்நிகழ்ச்சியில் ஊட்டி சுற்று வட்டார பகுதியில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் இக்கண்காட்சியை கண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை செய்திருந்தது. தேசிய பசுமைப்படை பள்ளி பொறுப்பாசிரியர் சிந்தாமணி நன்றி கூறினார்.
To the students, to especially in our uh, modern day lifestyle, there is a there is a need uh, to impress on healthy habits. Due to our modern lifestyle changes and uh, online purchases, students are not aware of the daily uh, regular health habits and uh, the importance of the naturally food available and the importance of the natural food. So we are all uh, grabbed by uh, advertisements and other programs, uh, T V, televisions and other uh, media, where we our uh, mind is changed to get only the packed food or junk food. So this program creates an awareness to how to change our lifestyle, healthy lifestyle, how to get a local food. So students should get an awareness about this. So I hope that uh, this program have created an immense benefit to our student community as well as to the local people, and thanks for the uh, coordinating this program. Thank you, sir. Thank you. Number.